இன்றைய நற்செய்தி மத்தேயு 9வது அதிகாரம் 18 முதல் 26 வரை உள்ள இறைவசனங்கள். இயேசு கிறிஸ்து யாயிர் என்ற தொழுகை கூட தலைவருடைய மகள் உடல்நலம் சரியாக இல்லாமல் இருக்கும்போது அவங்கள போய் பார்க்க போயிட்டு இருக்கிறாரு. அந்த வழியில் ஒரு சகோதரி இயேசு கிறிஸ்து ஆடையை தொடும் பொழுது 12 வருடம் இரத்தப்போக்குள்ள அந்த ஸ்திரீ குணமாக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த யார் என் ஆடையை தொட்டது என்று கேட்கும் பொழுது அவர்கள் பயந்து வந்து இயேசு கிறிஸ்து இடம் சாட்சி சொல்கிறார்கள். இப்போ இந்த சாட்சியை கேட்டு முடிச்ச அப்புறம் ஜீசஸ் என்ன சொல்றாரு? மகளே, துணிவோடு இரு, உன்னுடைய நோய் குணமாகி விட்டது. இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து உன்னுடைய நோய் குணமாயிடுச்சுன்னு சொல்லும்போது அந்த அம்மா குணமானாங்களா? ஆடையை தொடும் பொழுது குணமாகினாங்களா? நீங்கள் மற்ற நற்செய்திகளை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஆடையை தொடும் பொழுதே அந்த சகோதரி குணமடைந்து விட்டார்கள். அந்த குணமடைந்த சகோதரியை அத்தனை பேர் முன்னால் கூப்பிட்டு இயேசு கிறிஸ்து கேள்வி கேட்டு மறுபடியும் நீ குணமாயிட்டேன்னு சொல்றதுல என்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம இந்த நார்மலாக பார்க்கும் பொழுது. ஆனால் நீங்கள் ஆங்கில விவிலியத்திலே பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து you are made whole அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ குணமாயிட்டேன்னு சொல்லலை, you are ஹீல்டுன்னு சொல்லலை, you are made whole அப்படி என்றால் நீ முழுமை அடைந்திருக்கிறாய்ன்னு சொல்லி சொல்கிறார். அந்த அம்மா ஆடை, இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொடும் பொழுது குணமடைகிறார்கள். எப்பொழுது ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைக்கு சாட்சி பகர்கிறார்களோ, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்களோ, அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில் தான் இழந்து போன அனைத்தையும், இந்த சகோதரியுடைய வாழ்க்கையில் அவங்க 12 வருடமாக தன்னுடைய எல்லா சொத்தையும் இழந்து விட்டதாக பைபிள் சொல்லுது. ஸோ அவர்கள் இழந்து போன பணம், உடல் நலம், மன நிம்மதியின்மை அனைத்தையும் அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதனால் நம் வாழ்க்கையில் கடவுள் செய்த சிறிய சிறிய காரியங்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் பொழுது, அவரை நாம் மற்றவர்கள் முன்பாக சாட்சியப்படுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது நாமும் முழுமையடைவோம். ஆமென். Praise the Lord.